மயிலாடுதுறையில் புகையான் தாக்குதலால் நெற்பயிர்கள் கருகுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இந்த புள்ளி தான் இது நோய்.
மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் தற்போது சம்பா நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக உள்ளன. இவற்றில் புகையான் புழுக்கள் தாக்குதல் ஏற்பட்டு பயிர்கள் கருகியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தரங்கம்பாடி, செம்பனார்கோவில், திருக்கடையூர், மாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருநூற்றுக்கும் அதிகமான ஏக்கர் பரப்பிலான பயிர்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். வேளாண் துறை அதிகாரிகள் முறையான கணக்கீடு செய்து பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் ராமமூர்த்தி. இந்த வருடம் சம்பா சாகுபடி முழுமையாக முழு வீச்சில் நடைபெற்று எல்லாம் அறுவடை உள்ள அறுவடைக்கு சில இடம் சில பகுதி அறுவடைக்கு தயாராக இருக்குது. சில இடம் இப்போ தான் கருது வந்துட்டு கருது முத்துற டைமாக இருக்குது. இந்த இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மழையின் காரணம், மழையும் கடுமையாக பெய்யல, மழையின் பெஞ்ச மழையும் பயிர் பயிச்சிருச்சு. இப்போ இந்த மேக சூ கூட்டு பனி மூட்டத்தினால புகையின் தாக்குதல் அதிகமாகிட்டு இருக்குது. இந்த ப இந்த புகையன் வந்து திருக்கடையூர், மாத்தூர், உக்கடை, ஆக்கூர், பண்டாரடை, அனந்தமங்கலம், சிங்கானடை, காடுவெட்டி, நட்சத்திரமாலை, மாத்தூர், மேமாத்தூர், கீழ்மாத்தூர் இந்த சுத்தடகம் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கிராமங்களை முழுமையாக பாதிக்கிடுச்சு. இதனால் வந்து இப்போ இந்த புகையை தாக்குறதுனால மகசூல் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதே நிலைமை இன்னும் நீடிச்சது, புகையை தாக்குறதுன்னு அதிகமாக இருந்துச்சுனாக்கா முழு சதவீதம் எண்பது தொண்ணூறு சதவீதம் பாதிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதில் உடனே கட்டுப்படுத்துறதுக்கு வேளாண்மை துறையும் தமிழ் அரசும் உடனடி நடவடிக்கணும். இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இந்த வருடம் முழுமையாக இன்சூரன்ஸ் பெற்று தர்றதுக்கு நடவடிக்கை. சென்ற இரண்டு மூன்று வருடங்களுக்கு எங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கல. இந்த வருடனாலும் முழுமையாக கிடைக்கிறதுக்கு அரசு ஆவணம் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.